வணக்கம். இப்போ தான் சீனு ராமசாமி சாரினுடைய கோழிப்பண்ணை செல்லதுரை படத்தை பார்த்தேன். ஆஹ் உணர்வுபூர்வமான வாழ்வியல் சம்மந்தப்பட்ட ஒரு கதை. ஆஹ் அன்பு எந்த அளவு முக்கியம், வாழ்க்கையில் மன்னிக்கிறது எந்த அளவு முக்கியம், ஆஹ் இந்த வாழ்க்கையினுடைய புரிதல்கள் என்ன, ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்றத பற்றி ஒரு ரொம்ப அன்பான ஒரு படத்தை நம்மளுக்கு சீனு ராமசாமி சார் தந்திருக்காரு. அவருடைய படங்களை என்றைக்குமே வந்து ஒரு வாழ்வியல் சம்மந்தப்பட்ட கதைகள் ரொம்ப அருமையாக, ஒரு சொல்லுவாங்க, ஸ்லைஸ் ஆஃப் லைஃப்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு வாழ்க்கையிலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு கதை. உணர்வுபூர்வமாக ரொம்ப அருமையான ஒரு மேக்கிங் பண்ணியிருக்காரு. ரகுநந்தனுடைய பேக்ரவுண்ட் மியூசிக், பாடல்கள், ஏகன் அப்படின்ற ஒரு புது நாயகன் அறிமுகப்படுத்தியிருக்காரு. அவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. யோகி பாபு சார் யோகி பாபு சாரினுடைய நடிப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஓவராலாக ஒரு படத்தை பார்த்து முடிக்கும்போது நம்ம ஒரு அன்பான ஒரு எபிசோடு பார்த்த மாதிரி இருக்குது. நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி அன்பான மக்கள்லாம் நம்மளை சுற்றி இருக்கணும் அப்படின்ற ஒரு நினைப்பை உருவாக்குற ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்காரு. சீனு ராமசாமி சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்தை நீங்கள் திரையரங்கில் பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரியும் நடக்கலாம். அந்த மாதிரி நடக்கும்போது நம்ம எப்படி ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்றது வந்து ஒரு நல்ல படிப்பினையாக இருக்கும். நல்ல ஒரு படம், திரையரங்கில் பார்த்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். Thank you so much.
ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து கோழிப்பண்ணை செல்லதுரை படம் பார்க்க வந்திருந்தேன். அன்பு அண்ணன் சீனு ராமசாமி அவருடைய இயக்கத்தில். அண்ணனோட பெரிய பலமே ஆஹ் ஒரு யதார்த்தமான வாழ்க்கையை படம் பிடிக்கிறது தான். இந்த படத்தில் அதை மிக மிக சிறப்பாக பண்ணியிருக்காரு. ஆஹ் ரொம்ப அழகான ஒரு படம். வாழ்க்கை வந்து எல்லாரையும் ஏற்றுக்கிறது, எல்லாத்தையும் மன்னிக்கிறது, ஒரு முடிவு நோக்கி போகிற வாழ்க்கை. இதில் வந்து மனுஷங்களை மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டோட, ஒரு நல்ல சிந்தனையோடு எடுக்கப்பட்ட ஒரு படம். ஏகன் அறிமுகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு தம்பி. என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். மொத்த டீமுமே ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. என்னோட பெஸ்ட்டு விஷஸ். ஒரு இயல்பான மனிதர்களுடைய ஒரு இயல்பான வாழ்க்கை எல்லாரும் பார்க்கணும். Thank you.
பொதுவாக நான் வேடிக்கையாக சொல்லுவேன், நண்பர்கள் நல்ல உச்சத்துக்கு போனால் டீ சாப்பிட்றதுக்கு பதிலாக டிஃபன் சாப்பிட்லாம் அப்படின்னு. ஆனால் இங்கே டிஃபன் இல்லாமல் ஒரு பெரிய விருந்தே கொடுத்துருக்காரு என்னுடைய அருமை சகோதரர் சீனு ராமசாமி சார். பொதுவாக எங்களுக்கு பெருசாக ஒன்றும் தெரியாது, படிப்பும் படம் பார்க்குறது, கதை கேட்குறது. நாங்கள் ஒரு சிலப்பதிகாரம் படிக்கிறோம், கம்பராமாயணம் படிக்கிறோம், ஷேக்ஸ்பியர், செல்லி எல்லாம் படிக்கிறோம். ஆனாலும் வள்ளுவனுக்கு இணையாக இந்த உலகத்தில் யாரையும் சொல்ல முடியாது, ரெண்டு அடி தான். அந்த மாதிரி இந்த சீனு ராமசாமி சார் படத்தில் வள்ளுவனுடைய ரெண்டு அடி மாதிரி ரெண்டு அடியில் ஒரு ஆள் வந்து படம் ஃபுல்லாக பேச வச்சுட்டார் பாருங்க, அதுக்கு தனி பாராட்டு. அது மாதிரி அந்த கதாநாயகியாக அந்த கறிக்கடைக்கு எய்த்தாப்பில் இருக்கக்கூடிய பொண்ணினுடைய உடல் அசைவு மொழிகள் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அதை தாண்டி கதாநாயகன் ஒரு தமிழனுக்கே உரிய பண்பாடோடு எடுத்து சென்ற விதம், இது எல்லாத்தையும் தாண்டி அரசு மருத்துவமனை அப்படின்னாலே நம்ம கிண்டல் கேலி இதுதான் பேசுவோம். அதில் செய்யக்கூடிய ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேலையும் அன்னை தெரசாவையும் முத்துலட்சுமி ரெட்டியையும் நம்ம நினைக்கிறோமே தவிர அரசு மருத்துவர்களையோ இல்லை செவிலியரையோ நம்ம பாராட்டுறதில்ல. ஒரு வரியில் வச்சுட்டாரு, இது அரசு மருத்துவமனைக்கு கிடைச்ச வெற்றி அப்படிங்கிற விஷயம். அது மாதிரி படத்தில் ஃப்ரேம் பை ஃப்ரேமாக நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ரொம்ப நாள் கழித்து தமிழ் சமூகம் குடும்பத்தோடு உக்காந்து பார்க்கக்கூடிய உண்மையான ஒரு ஆரோக்கியமான தமிழ் சினிமா. சீனு ராமசாமி அவர்களுடைய படைப்பு மட்டும் இல்லாமல் பின்னணி இசைக்கலைஞர்கள், ஒளிப்பதிவு, இப்படி சின்ன சின்ன நுணுக்கங்கள் கூட ரொம்ப பிரமாதமாக இருந்திருக்கு. இன்றைக்கும் எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் வானவில்ல பார்த்தா ஒரு வண்ணம் தோன்ற மாதிரி நம்ம மனசுக்குள்ள பல எண்ணங்களை வண்ணங்களாக மாற்றி இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. சீனு ராமசாமி சாருக்கும் இந்த படக்குழுவினருக்கும் நடித்த எல்லோருக்கும் மகிழ்ச்சி. நான் ரொம்ப இறை நம்பிக்கை மிக்கவன். இன்னும் நிறைய வெற்றி படங்கள் அவர் கொடுக்கணும் அப்படின்னு இறைவன்கிட்ட பிரார்த்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை ராமசாமின்னு பேர் வச்சுக்கிட்டா பத்தாது, இந்த கலப்பு திருமணங்கள் பற்றி அவர் சொன்ன விஷயங்கள், அப்புறம் ஜாதி என்னடா செய்யும், அதை வச்சு ஒன்றும் வாங்க முடியாது, அந்த மாதிரி நல்ல சிந்தனைகளுக்கு நம்ம கை கொடுக்கணும். வாழ்த்துக்கள்.
ஒரு நாற்பது வருஷம் கிராமத்தை விட்டு சென்னைக்கு வந்துட்டு திருப்பி ஒரு மாரியம்மன் கோயிலுக்கும் திரௌபதி அம்மன் கோயிலுக்கும் படித்த பள்ளிக்கூடத்துக்கும் அப்பா அம்மாவோட இருந்தவங்களை பார்க்குற அந்த உணர்வை அப்படியே அழிச்சிட்டு போயிட்டார் அவர். தேனி, போடி, இந்த வராக நதி, அறிவு இருந்தால் போகாது, இதயத்தில் ஈரம் இருக்கணும்னு சொல்கிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எதெல்லாம் குறைஞ்சிருக்கோ, மானுடம், மனிதநேயம், பண்பாடு, அதையெல்லாம் ஃப்ரேம் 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 எடுத்திருக்காரு. பல இடங்களில் உண்மையிலே அழ வச்சிருக்காரு. ராமானுஜர் சொன்னார், உயிர்களில் பேதம் இல்லைன்னு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இதயத்தில் ஈரம் இருக்கணும். அந்த இதயத்தில் ஈரம் இன்றைக்கு வந்து ஒரு ஒரு சீன் தப்பான சீன் கிடையாது. இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. உண்மையிலேயே அவர் வந்து ஒரு ஒரு மானுடத்தை, மனித நேயத்தை, ஒரு அன்பை அந்த கேப்சூலாக கொடுத்துருக்காரு. வாழ்த்துக்கள். இந்த படம் உண்மையிலேயே நண்பர் சகோதரர் மணிகண்டன் சொல்கிற மாதிரி குடும்பத்தோடு போய் பார்க்கணும். எதை எதெல்லாம் நம்ம தொலைச்சிட்டோமோ, எதை எதெல்லாம் நம்ம இழந்துட்டோமோ, அதையெல்லாம் மீண்டும் பெறுவதற்கும் ஞாபகப்படுத்துவதற்கும் ஒரு அற்புதமான படம். வாழ்த்துக்கள், நன்றி.
வணக்கம். பணம் இருக்கிறவன்லாம் பெரிய ஆள் இல்லை. பாசமும் அன்பும் எவனுக்கு அதிகமாக இருக்கோ அவன்தான் உலகத்திலேயே பெரிய பணக்காரன்னு சொல்கிற ஒரு உன்னதமான படைப்பு கோழிப்பண்ணை செல்லதுரை. ஒரு உயிர் இன்னொரு மனித உயிர் மேலே காட்டுற பரிசுத்தமான பேரன்பு தான் மானுடத்தின் ஆக பெரும் மகுடம் அப்படிங்கிறத நிரம்பி வழிய வழிய சொல்லுது கோழிப்பண்ணை செல்லதுரை. இந்த படைப்பை தயாரித்த எனது நண்பர் அருளானந்து அவர்களுடைய மகன், என்னுடைய மகனுடைய நண்பன், முதல் படத்தில் ரொம்ப அற்புதமாக ஒப்பனை இல்லாமல் ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதுபோல் எனது மனம் நெருங்கிய நண்பர் சீனு ராமசாமி அவர்களுடைய ஒவ்வொரு படைப்பும், தர்மதுரையாக இருக்கட்டும், தென்மேற்கு பருவக்காற்றாக இருக்கட்டும், மானுடத்தை கட்டி காப்பாற்றுற படைப்பாக மட்டுமே ஒரு பனை மரத்தை போல அதனுடைய வேர்லேருந்து அதனுடைய எல்லா பாகமும் எப்படி ஒரு மரம் உலகத்தில் கற்பக தருங்கிறது பனைக்கு மட்டும்தான் சொல்லப்படுது. எல்லாமே மருத்துவமாகவும் மனித உலகத்துக்கும் பயன்படுகிற அந்த மரத்தை போல அவருடைய எல்லா படைப்புகளும் மானுடம் பேசுது. இந்த படைப்பில் நடித்த சகோதரன் யோகி பாபா இருக்கட்டும், பிரியடாவாக இருக்கட்டும், அல்லது இந்த படைப்பில் பங்கு பெற்ற எல்லா கலைஞர்களும், ஒளிப்பதிவு, படத்தொகுப்பு, நடன இயக்குனர் சகோதரர் நோபல், இப்படி எல்லாருமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக அவங்களுடைய பங்களிப்பை செஞ்சுருக்காங்க. இந்த படைப்பு குடும்பத்தோடு பார்க்குற படம்னு எல்லாரும் சொல்லுவாங்க, விளம்பரப்படுத்துவாங்க. உண்மையிலேயே குடும்பத்தோடு போய் பார்த்து மனம் நெகிழ நெகிழ, இதயத்தில் ஈரம் கசிய கசிய, மனசில் இருக்கிற அழுக்கெல்லாம் கண் வழியாக கொப்பளித்து வெளியே வர ஒரு உன்னதமான படைப்பாக இந்த படைப்பை நான் பார்த்துருக்கேன். நீங்களும் பாருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வினோத் ராஜ். ஆஹ் என்னோடய ஃபஸ்ட்டு படம் வந்து தர்மதுரை. அதில் குடல் தம்பியாக நடிச்சிருப்பேன். சீனு சார் தான் வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ இது ரெண்டாவது படம். இந்த படத்தில் வந்து வில்லனாக அறிமுகம் ஆகிறேன். இந்த படத்தில் வந்து ஃபைட்டு எல்லாமே வந்து லைவாக பண்ணியிருந்தோம். எதுவுமே வந்து டூப்பு கிடையாது. மற்ற ஃபைட்டை விட இந்த படம் இந்த படத்தில் வந்து ஃபைட்டு வந்து ரொம்ப இயல்பாக இருக்கும். சராசரியாக ஒரு ஊரில் நடக்கிற ஒரு ஃபைட்டாக இருக்கும். ஸோ நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஃபைட் பண்ணோம். ஏகனும் அதுக்கு ரொம்ப ஒத்துழைச்சார். இந்த நேரத்தில் அவருக்கும் நன்றி. ஏன்னா அந்த ஃபைட்டில் வந்து ஏகனுக்கு வந்து அடிபட்டுடுச்சு, அவர் கை வந்து அடிபட்டுடுச்சு. மீனால் வந்து அடிக்கிற சீன்லாம் கன்னத்தில் வந்து பளிச்சு பளிச்சுன்னு உயும். ரொம்ப கஷ்டப்பட்டோம் இந்த ஃபைட்டில். இந்த நேரத்தில் இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த ஃபைட் இந்த அளவுக்கு பிரமாதமாக வந்திருக்குன்னா ஷாம் மாஸ்டர் தான். ஷாம் மாஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர். ஸோ எல்லாருமே இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படத்தில் வந்து கிளைமேக்ஸில் ஒரு ஷாட் ஒன்று வரும். தங்கச்சி வந்து அண்ணே அண்ணேன்னு ஒரு தங்கச்சி சொல்லும். அதுக்கு ஒரு ஷாட் இருக்கும், மிக பிரமாதமாக இருக்கும். எல்லாருமே செப்டம்பர் இருபது கோழிப்பண்ணை செல்லதுரை தேட்டரில் பாருங்கள். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா நடிச்சிருக்கோம். ஸோ உங்களோட தயவு எல்லாமே தேவை. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் Sathya N J, actor, costume designer. Kozhipannai Sellathurai. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படம் பார்த்ததில். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஃபைட்டு ரொம்ப கரமாக கச்சா மச்சான்னு சவுண்ட் இல்லாமல் ரொம்ப ப்ளசண்ட்டாக ஃபேமிலியோடு பார்க்குற மாதிரி ஒரு படம். கண்டிப்பாக அக்கா தங்கச்சி, அப்புறம் அண்ணன் தம்பி, அப்புறம் வந்து இந்த ஃபேமிலி ஓரியன்ட் கூட பிறக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எமோஷனலாக கனெக்ட் ஆகும். எக்ஸாம்பிள், இந்த படத்தில் வந்து ஒரு அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட் பேசியிருக்காங்க. எனக்கு அண்ணன் இருக்கார், எனக்கு பயங்கரமாக எமோஷனலாக கனெக்ட் ஆச்சு. இந்த மாதிரி ஃபேமிலி ரொம்ப சென்டிமெண்ட்டாக கூட பிறந்தவங்க அவங்களோட வாழ்ந்துருப்பாங்க அந்த லைஃபு, அவங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும்னு நம்புகிறேன். அண்ட் சீனு ராமசாமி சார் படம்னா வந்து ப்ளசண்ட்டாக இருக்கும், எல்லோரும் ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி இருக்கும் எப்போதுமே. அது மாதிரி தான் இந்த படம் இருக்குது. எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஹீரோ அப்புறம் பிரகீடா எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. டப்பிங் பர்டிகுலர் சூப்பராக பேசியிருக்காங்க. எல்லாத்துக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டான்ஸ் மாஸ்டர் நோபல். வலி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படம் வந்து அநேகருடைய இதயத்தில் எங்கேயோ ஓரத்தில் கனெக்ட் ஆகிட்டு நம்ம மறந்து போன பல காரியங்களை உங்களை கண்டிப்பாக நினைவு கொண்டு வரும். சின்ன ராமசாமி சார் படத்தில் வந்து டயலாக்கு அவர் எவ்வளோ நல்லா பண்ணுவாருன்னு தெரியும். அதை காட்டிலும் அவர் பேசாத ஒரு மொழி ஒன்று வச்சுருப்பார், கதை. அந்த உணர்வுகளை அவ்வளோ அழகாக கொண்டு வருவார். இதில் நான் ரொம்ப விரும்பி பார்த்தது வந்து மன்னிப்பின் சக்தி. அது வந்து எவ்வளோ பயங்கரமானது அந்த மன்னிப்பின் சக்தி. அது எத்தனை பேருக்கு அது இன்றைக்கி ஃபாஸ்ட் உலகத்தில் மறந்து போயிட்டோம். அந்த மன்னிப்பும் அந்த மனிதாபிமானமும் செத்து கொண்டு இருக்கிறது. அதை திரும்ப அதை கதைகளின் மூலமாக, நிகழ்வுகள் மூலமாக அவர் சொல்லியிருப்ப விதம் வந்து ரொம்ப அருமை. அவர் எல்லாத்துலேயும் யூஸ்வலாக தொடுவார். எல்லா தரப்பு உணர்வுகளையும் அவர் அதில் தொற்றுவார். அது மாதிரி இதில் எத்தனையோ சொல்லலாம். நிறைய அண்ணன் தங்கச்சி கதைகளாக இருக்கட்டும், எத்தனையோ பார்த்துருப்போம். இதில் எல்லாருடைய உணர்வுகளும் இருக்கும், எல்லாருடைய தவிப்புகளும் இருக்கும். நிச்சயமாக நீங்கள் பல இடத்துல அழுவீங்க, அழாமல் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காட்சி அமைப்பு. உண்மையிலேயே குடும்பமாக வந்து தைரியமாக வந்து பேசிட்டு போகலாம், பார்த்துட்டு போகலாம். நிச்சயமாக அதை பற்றி உங்களால் வெளியே வரும்போது ஒரு கனத்த இருதயத்தோடு தான் நீங்கள் வெளியே வருவீங்க, அது நிச்சயம். இதில் ரொம்ப பெரிய சந்தோஷம், எனக்கு பெரிய பாக்கியமாக கருதுறது, எனக்கு ஒரு பங்கு இதில் அவர் கொடுத்துருக்கிறாரு. நேஷ்னல் ஆந்தம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது மாதிரி திருநங்கைகள் ஆந்தம்னு ஒன்று இதில் பண்ணியிருக்காரு. முழுக்க முழுக்க திருநங்கைகளுக்காக அதை அவங்கள பற்றி யோசித்து அவங்களுக்காக ஒரு ஒரு சாங்கே பண்ணியிருப்பார். நிச்சயமாக இது திருநங்கைகள் ஆந்தம்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு இதில் வந்து அவங்களுக்காகவே அவங்களே ஆடி அந்த மாதிரி பண்ணும்படியாக பண்ணார். அதை நான் தான் கொரியோகிராஃபி பண்ணியிருக்கேன். எத்தனையோ பாட்டு நான் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த பாட்டு ஒரு வலியோடு தான் நான் பண்ணேன். ஏன்னா ஒரிஜினல் திருநங்கைகளும் அதில் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய வலி, என்னதான் சிரித்து சந்தோஷமாக பேசினாலும் நடுவில் நடுவில் அவங்களுடைய அந்த உள்ளத்தில் வந்து சும்மா மேல்டாக்கில் அந்த அவங்க பேசுகிற பேச்சு, ஆனால் உள்ளத்தில் இருக்க ரணம் அதெல்லாமே கொண்டு வந்தார். இந்த பாட்டில் நிறைய விஷயங்கள் இதில் பண்ணியிருப்பார்.
கடைசியாக சொல்லணுன்னா, சீனு ராமசாமி சார் வந்து அவருடைய கதைகள் வந்து எல்லாரையும் வந்து வெறும் தூண்டி மட்டும் விடாது, அது உள்ளத்தில் போய் பச்சை குத்துனா மாதிரி உட்காந்துரும். அது அவருடைய ஸ்டைல். அது நிச்சயமாக இங்கே வந்து பார்த்துட்டு போகிற ஒரு ஒருத்தரும் அதை ஃபீல் பண்ணுவீங்க. ஜா குடும்ப சகிவ சதவீதமாக நீங்கள் வந்து உட்காந்து பார்க்குற அளவிற்கு அருமையான ஒரு படைப்பு. உண்மையிலேயே இந்த கடவுள் ஆசீர்வதிக்கணும். இந்த படம் மிக பெரும் வெற்றி மேலே வெற்றி பெற்று ஒரு சில்வர் ஜூப்ளி கொண்டாடணும். ஸோ எல்லாம் வல்ல அல்மைட்டி இதை ஆசீர்வதிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you so much.
Seenu Ramasamy sir அடிப்படையில் ஒரு எழுத்தாளர், கவிஞர், சிந்தனையாளர். ஸ்க்ரீனில் தான் பார்த்து அவருடைய மனசை தெரிஞ்சுக்கணும் அவசியமே கிடையாது. அவர் எழுதுகிற ஒவ்வொரு கவிதை புத்தகத்துலேயும் அவருடைய மனசு தெரியும். நான் வந்து இந்த கோழிப்பண்ணை செல்லத்துரை படத்தை அவர் எழுதின இன்னொரு கவிதை புத்தகமாக தான் நான் பார்க்குறேன். ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு ரெண்டாக பிரிக்க முடியாது. மனுஷனோட வாழ்க்கையும் அப்படி தான். ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்லாம் பிரிக்க முடியாது. நான் அந்த சினிமாவையும் ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு பிரிக்கல. வெளில யாராவது ஃபஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்தது, செகண்ட் ஹாஃப் எப்படி இருந்ததுன்னு கேட்டால் நான் ஒரே ஒரு பதில் தான் சொல்லுவேன். அது வாழ்க்கை மாதிரி, அதுவாக ஆரம்பித்து அதுவாக ஒரு இடத்துல நின்று அதுவாக ஏறி இறங்கி ஒரு இடத்துல அப்படியே சலனம் இல்லாமல் போகும். அந்த மாதிரியான ஒரு படைப்பு தான் கோழிப்பண்ணை செல்லத்துரை. இதில் மிக முக்கியமான விஷயமா நான் ரொம்ப சுருக்கமாக குறிப்பிடணும் அப்படின்னா, இந்த படம் மூலமாக நிறைய கலைஞர்கள் வந்து ஸ்க்ரீனை விட்டு வெளில வந்து நம்ம பக்கத்துல இருந்து உட்காடுறாங்க. அது எல்லா ரோலில் இருக்கிறவங்களும் சொல்கிறேன் நான். தங்கச்சியாக இருக்கலாம், அந்த உயரமான நடிகராக இருக்கலாம், ஹீரோவாக இருக்கலாம், பவா செல்லத்துரையாக இருக்கலாம், அந்த புது மாப்பிள்ளையாக இருக்கலாம். நம்மளே போய் அந்த புது மாப்பிள்ளை பொண்ணுக்கு போய் வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு நல்ல நூல் பாரதியாரோட கவிதைகள் கொண்டு பரிசாக கொடுக்கலாங்கிற மாதிரி ரொம்ப அட்டாச் ஆகிட்டாங்க. இத்தனை பேர் இந்த படத்தை பற்றின கருத்து சொல்கிறதுக்காக காத்திருக்காங்கங்கும் போதே இந்த படம் பார்க்குறதுக்காக உலகம் முழுக்க ரசிகர்கள் காத்திருக்காங்கங்கிறதுக்கான ஒரு குறியீடாக தான் நான் பார்க்குறேன். Seenu Ramasamy sir, love you.
எல்லாருக்கும் வணக்கம். கோழிப்பண்ணை செல்லத்துரை இந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான படமாக நான் பார்க்குறேன். ஸோ இருபதாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. சீனு ராமசாமி சாரோட அஹ், நிறைய படங்கள் வந்து அவரோட மெல்லிய உணர்வுகள், மனித உணர்வுகளை பற்றி எப்பயுமே பேசிகிட்டே இருப்பார். ஸோ இந்த படத்துலையும் ஸோ அதை பற்றி தான் பேசுகிறாங்க. ஸோ இந்த தர்மதுரை படம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு நமக்கு எமோஷனலாக ஃபீலாக கனெக்ட் ஆச்சோ, ஸோ அந்த கனெக்டிங் வந்து கண்டிப்பாக கோழிப்பண்ணை செல்லத்துரை படம் பார்க்கும்போது நம்ம எல்லாருமே ஃபீல் ஆகும். இதில் நடிச்சக்கூடிய எல்லாருமே வந்து அவங்களோட சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஹீரோவாக பண்ணிக்கூடிய ஏகன் வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு படம் மாதிரி ஃபீல் ஆகவே இல்லை. ஹீரோயினாக பண்ணவங்க, சிஸ்டராக பண்ணவங்க, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த படம் வந்து நீங்கள் பாத் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாரையுமே வந்து எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணும். ஃபீல் ஒரு ஃபீல் குட் மூவியாக இருக்கும். கண்டிப்பாக தேட்டரில் செப்டம்பர் டுவெண்ட்டியத் ரிலீஸ் ஆகுது. எல்லோரும் வந்து பாருங்கள். எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சது, உங்களுக்குமே பிடிக்கும் நான் நம்புகிறேன். Thank you.
Hi, I'm Deepa Ramanujam. இப்போ தான் கோழிப்பண்ணை செல்லதுரை படத்துடைய ரிவ்யூ பார்த்துட்டு வர வெளில வரேன்.
மல்டிபிள் இமோஷன்ஸ், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. I got goose bumps ஒரு நிறையா இடங்கள்ல. டேரக்டர் கிட்ட இப்போ தான் சொன்னேன், காஸ்டிங் வந்து பர்ஃபெக்ட். அதுவும் தங்கச்சியாக பண்ண பொண்ணு, even that main character, so even small character பண்ண Aishwarya Datta, amazing, amazing performance. And I'm sure everyone could relate to it at some ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக ரிலேட் பண்ணிக்க முடியும். அண்ட் I'm கண்டிப்பாக மக்களும் இதுக்கு வந்து அஹ், நாங்கள்லாம் இங்கே எப்படி ரிசீவ் பண்ணோமோ, கைத்தட்டி நாங்கள் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் அவ்வளவு applause and every thing. So அதே மாதிரி மக்களும் ரசிப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக இருக்குது. I am wishing the team all the very best.
எல்லாருக்குமே வணக்கம். என் பேர் ஐஸ்வர்யா தத்தா. ஸோ நான் ரொம்ப சின்ன தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து வ வரும்போதுலேருந்து அப்போலேருந்து எனக்கு சில டைரக்டர்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு டைரக்டர் வந்து சீனு ராமசாமி சார். அவங்களோட அந்த படம் தர்மதுரை நான் ரொம்ப ஏர்லி பார்த்துட்டு ஸோ ரொம்ப ரசிச்சுட்டே இருப்பேன் சில டைரக்டர்ஸோட ஒர்க்கு. அண்ட் நம்மளுக்கு ஒரு கனவுல இருக்கும், சரி ஓகே ஒரு நாள் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணோம். சடன்லி ஒரு நாள் வந்து அந்த மாதிரி நாள் தான் எனக்கு அமைஞ்சிடுச்சு. இந்த படம் கோழிப்பண்ணை செல்லதுரை நாளைக்கு தியேட்டர்ஸ்ல இருக்கும் அண்ட் நாளைக்கு ரிலீஸ். ஆக்சுவலி நீங்களாம் எல்லாம் போய் இந்த படம் பாருங்க. அவங்களுக்கு சீனு சாருக்கு ஒரு செப்பரேட் ஃபேன் பேஸ் இருக்குது ஆப்வியஸ்லி. ஏன்னா அவங்களோட மேக்கிங், அவங்களோட படம் எட் எடுத்துக்கிறதுக்கு விதம் எல்லாத்தையும் ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ நான் நம்புகிறேன் நீங்கள் எல்லாரும் இந்த படம் ஜெயிச்சு விடுவீங்க. அண்ட் இங்கே இந்த படம்ல இருக்கிறதே ஒரு ஒரு characters starting from Egan, Siva, Brigida and everybody ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அண்ட் எல்லா கேரக்டர்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ரெஸ்பான்சிபிளாக இருக்காங்க ஒரு ஒரு கேரக்டர்ஸு. ஸோ நாளைக்கிலேருந்து இந்த ப படம் தியேட்டர்ஸில் இருக்கும். நீங்கள் எல்லாரும் பாருங்கள் அண்ட் இந்த படம் ஜெயிச்சு விடுங்க. Thank you.
வணக்கம், நான் உங்கள் லியோ சிவகுமார் பேசுகிறேன். செப்டம்பர் இருபது தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலகமெங்கும் வெளிவர இருக்கிற கோழிப்பண்ணை செல்லதுரை படத்தில் நான் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தை பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தது வந்து மக்கள் இயக்குனர் திரு சீனு ராமசாமி அண்ணன் அவர்கள். முதல்ல எனக்கு இந்த வாய்ப்புக்கு நன்றி. ரெண்டாவது, இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ஒரு நம்பிக்கை இல்லாத காலகட்டத்தில் வாழ்க்கையை வந்து நம்புங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்டை வந்து அண்ணன் வந்து இந்த திரைப்படத்தில் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே ஃபேமிலியாக வந்து இந்த திரைப்படத்தை தேட்டரில் வந்து பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு ஃபேமிலியோடு போய் இன்றைக்கி தேட்டரில் வந்து பார்க்கக்கூடிய படங்கள் வந்து வர்றது ரொம்ப அரிதான விஷயமா இன்றைக்கி இருக்குது. ஸோ அந்த வகையில் எல்லாருமே பார்த்து ஒரு கொண்டாடக்கூடிய, தன்னை தானே கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு படைப்பாக இந்த கோழிப்பண்ணை செல்லதுரை வந்து வந்திருக்கு. இந்த படத்தில் என்னோட பண்ணியிருக்கிற இந்த படத்தின் கதையை நாயகனாக பண்ணியிருக்க ஏகன், பிரிகிடா, சத்யா, அண்ணன் யோகி பாபு அண்ணன், ரியாஸ், ஸோ இப்படி பெரிய கதாபாத்திரங்கள் எல்லாருமே பண்ணிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நானும் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருமே வந்து இந்த படத்தை தேட்டரில் பார்த்து உங்களோட வாழ்த்துக்களை வந்து தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நல்ல நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி.